அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, டாப் த்ரீ ஐ I P O வந்து அப்ளை பண்ணலாமா வேண்டாமாங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீக்கில் மட்டும் ஒரு எட்டு I P O இருக்குது. அதில் டாப் த்ரீயை மட்டும் இப்போ பார்க்கலாம். இந்த டாப் த்ரீக்குமே காமனான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா டேட்டு தான். இந்த மூணு இதுக்குமே same listing day, refund day, allotment day எல்லாமே சேம் தான். இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், அவங்களோட இப்போ அனௌன்ஸ்மெண்ட் டேட் எப்போ பண்ணியிருந்தாங்கன்னா டிசம்பர் நைன்டீனு. அதே மாதிரி க்ளோசிங் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ டிசம்பரு, அலாட்மெண்ட் வந்து டுவெண்ட்டி ஃபோர்த்து டிசம்பர். நமக்கு ரீஃபண்ட் எப்போ வரும்னா டுவெண்ட்டி சிக்ஸ்த்து டிசம்பர், அதாவது வியாழக்கிழமை. லிஸ்டிங் வந்து டுவெண்ட்டி செவன்த்து டிசம்பர் ஃப்ரைடே. நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற I P O company பேர் வந்து Sanathan டெக்ஸ்டைல் லிமிடெட். இவங்களோட பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா யான் அண்டு பாலிகாட் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கண்ட்ரிக்கு வந்து எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறாங்க. இவங்களோட அசட் வேல்யூ, கம்பெனியோட அசட் வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா two thousand five hundred crore வந்து இருக்குது. இவங்க வந்து ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து த்ரீ ஹண்ட்ரட் க்ரோ வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி க்ரோ வந்து ப்ராஃபிட் காமிச்சிருந்தாங்க. டுவெண்ட்டி த்ரீக்கு வந்து அந்த ப்ராஃபிட் அப்படியே மார்ஜினலாக கம்மியாயிருச்சு. டுவெண்ட்டி ஃபோர்னு பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி த்ரீ வந்துட்டு இப்போ கரண்ட் இயரில் வந்து இயர் ஆன் இயர் பார்க்கும்போது ஒன் தேர்ட்டி த்ரீ தான் இப்போ கரண்டாக அவங்களோட ப்ராஃபிட். அதே மாதிரி கடன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து முந்நூற்றி எழுபத்தெட்டு கோடி இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இரநூத்தி எண்பத்தோரு கோடி இருந்தது. இப்போ கரண்ட் இயரில் அறநூற்றம்பது கோடி இருக்குது. ஸோ அசட்டை கால்குலேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கடன் வந்து கொஞ்சம் கம்மி தான் இருந்தாலும் நீங்கள் அதிக லாட்டு அப்ளை பண்ணாமல் மார்ஜினான லாட்டு வந்து இந்த கம்பெனிக்கு அப்ளை பண்ணலாம். இவங்களோட ப்ரைஸ் பேண்ட் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அஞ்சுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஒன்று. நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற I P O வந்து DAM Capital Advisor Limited.
இவங்களோட பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பேங்கிங்க்கு, இன்ஸ்டிடியூஷனுக்கு ஃபினான்ஷியல் அட்வைஸ் கொடுக்குறாங்க. இவங்க வந்து அது மட்டும் இல்லாமல் offer for sale, I P Os, equity market எல்லாத்துக்குமே இவங்க வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. இவங்களோட அசட் வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கோடி. அதே மாதிரி ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா year on year two thousand twenty த்ரீல வந்து எட்டு கோடி இருந்தது. இப்போ கரண்ட் இயரில் வந்து எழுபது கோடி காமிச்சிருக்காங்க. ஸ்ட்ராங்காக அப்ளை பண்ணலாம். எத்தனை லாட்னாலும் நீங்கள் மேக்ஸிமம் எத்தனை லாட் இருக்கோ அத்தனை லாட்டு அப்ளை பண்ணலாம். இவங்களோட கடன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி. இவங்களோட ப்ரைஸ் பேண்டுன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தொம்போது ரூபாலேருந்து இரநூத்தி எண்பத்தி மூணு ரூபா. இது ஒரு நல்ல கம்பெனி. இருந்தாலும் இந்த இடத்துல இன்னொரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். இது என்னோடய ஓன் அனலைஸ் தான். நான் வந்து செபி ரிஜிஸ்டர்டு பர்சன் கிடையாது. நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிற ஐபிஓன்னு பார்த்தீங்கன்னா Transrail Lighting லிமிடெட். இவங்களோட பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இபிசி, இன்ஜினியரிங் ப்ரொக்யூர்மெண்ட் கம்பெனி. எதில் பண்ணுறாங்கன்னா பவர் டிரான்ஸ்மிஷன் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறாங்க. ரயில்வேஸ், டனல், பிரிட்ஜஸ் இவங்க வந்து பவர் சப்ளை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இவங்களோட சொத்து வேல்யூ, அசட் வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எண்ணூறு கோடி. அதே மாதிரி ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் டேக்ஸ், எல்லாமே ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் தான். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் க்ரோ இருந்தது. இப்போ கரண்ட் இயரில் வந்து two hundred and thirty crore. Year on year பார்க்கும்போது நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களோட கடன்னு பார்த்தீங்கன்னா அறநூறு கோடி தான் இப்போதைக்கு. ஸோ அசட் வேல்யூ கம்பேர் பண்ணும்போது கடன் வந்து ரொம்ப லோ தான். இந்த கம்பெனியும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இவங்களோட ப்ரைஸ் பேண்டு ரேஞ்ச், நம்ம அப்ளை பண்ணுற ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்துலேருந்து நானூற்றி முப்பத்தி ரெண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.